சுகமாய் இருக்க தெரிந்தவர்களுக்கு பெயர் தான் கிறிஸ்தவர்கள் சுகம் வேறு ஆரோக்கியம் வேறு நாம் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் சுகமே இல்லாமல் இருக்கிறோம் ஏதாவது ஒன்று எல்லாருக்கும் இருக்கும் இந்த உலகத்திலே வாடும் வரை நமக்கு சுகவீனங்கள் இருக்கும் தமிழே சாப்பாடுற சாப்பாட்டுக்கு அவனுக்கு சுகவீனம் வரலாற்றே அமைச்சர் சுகவீனம் இல்லாமல் வாழ முடியாது புரியுதுதான் ஆனால் சுகவீனத்திலிருந்து நம்ம

அவர்களுக்குத்தான் நான்காவது நான்காம் போக சொல்லுகிறார் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்கு சந்தோஷமாயிருக்கு என்று அப்படின்னு சொல்லுகிறேன் ஏனென்றால் அவர்களுக்கு துக்கப்பட நிர்ணய காரணங்கள் உண்டு